அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய மாலை வணக்கம். ஐயா ஏர்வாடியோடு ஏறக்குறைய 40 ஆண்டுகளாக நட்பு என்ற வகையில் இன்றைய நிகழ்ச்சியிலே அவர் முன்னிலையிலே பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு தமிழ் உறவுகள் ஒன்றாக கூடியிருக்கின்ற இந்த சபையை நான் வணக்கத்தோடு வணங்கி மகிழ்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நாம் பேசுவதற்கு அடிப்படையான காரணம் தமிழியலன் ஐயாவுக்கு இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு குறையாமல் நானும் அவரும் இந்த ஜூம் வழியாக பல்வேறு விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். சொல்வதெல்லாம் கண்ணதாசன் நடத்தி ஒரு 48 நிகழ்ச்சிகள் நடத்தினோம். இப்போ வந்து பாட்டு பாடலாமாங்க ஒரு நிகழ்ச்சி ஒன்று போயிட்டு இருக்கு. இப்படி பல விஷயங்கள் வந்து எனக்காக அவர் வந்து நிறைய விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அது தவிர இந்த நட்பு உருவானது நீயா நானா நிகழ்ச்சி, விஜய் டிவி, அதற்கும் கூட நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த 2 புள்ளிகள் சந்திக்கவில்லை என்றால் இந்த நிகழ்ச்சியும் கூட கிடையாது என்று சொல்லலாம். அது ஒரு முக்கியமான விஷயம்.
இந்த இடத்துல 3 பிள்ளைங்களை கை தட்டணும்பா.
சரி, இன்றைய நிகழ்ச்சி நான் எடுத்த எடுப்பிலேயே ஒரு சில விஷயங்களை உங்களிடம் சொல்லிவிட்டு நான் உரையாற்ற விரும்புகிறேன். என்னவென்றால், பொதுவாக ஒரு மனிதன் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு சென்றால் என்றால் அங்கே உள்ள முக்கிய ஸ்தலங்கள், அது எந்த வகையிலும் இருக்கலாம், அவரவருடைய விருப்பத்தை பொறுத்து ஆன்மீகமாக இருக்கலாம், சுற்றுலாவுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாம், அங்குள்ள பல கலாச்சார விஷயங்களிலும் பங்கு பெறலாம், விழாக்களிலே நேரடியாக பார்க்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்கும். அது தவிர பொதுவாக அயல்நாடுகளுக்கு செல்பவர்கள் அந்த நாட்டுகளில் என்னென்ன விஷயங்கள் பொதுவாக நல்ல விஷயம் கிடைக்கிறது, அது அந்த நாட்டுக்கு உரிய ஒரு பொருள் என்று சொல்கின்ற விஷயங்கள்லாம் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து வாங்கி கொண்டு வருவது வந்து பழக்கம். அப்படி சொல்லப்போனால் இது போன்ற கடைகளுக்கோ வீதிகளுக்கோ எதற்குமே செல்லாமல் என்னுடைய 12 நாட்கள் கரைந்தன என்பது எனக்கே வியப்பான ஒரு செய்தி. இதைவிட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இப்பொழுது நான் சென்று வந்தது மலேசியாவுக்கு 4வது முறை. ஏற்கனவே 2018 முதல் முறை, 2022 குடும்பத்தோடு சேர்ந்து சுற்றுலா போற பொழுது, மூன்றாவது முறை 2023 ஜூன் 2ஆம் தேதி அங்கே என்னுடைய நூல் ஒன்று வெளியிடப்பட்டது, அதற்காக சென்றேன். இப்போது 2025 மீண்டும் நான் வந்து இந்த முறை சென்றதற்கு அடிப்படை காரணம் எல்லாவற்றுக்கும் எனக்கும் மலேசியாவுக்கும் ஒரு ஆரம்ப தொடர்பு ஒன்று உண்டு. என்னவென்றால், என் தாய் பிறந்த பூமி மலேசியா. அது நிறைய பேருக்கு தெரியாது. என்ன காரணம் என்றால், அம்மா பிறந்துட்டாங்க, ஐந்தாவது பெண்ணாக பிறந்திருக்காங்க குடும்பத்துல. அவங்கள கொண்டு வந்து உறவு விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தாத்தா திருச்சியில இருக்க எங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு, வாப்பா மலேசியாவுக்கு உன்னை கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு கூட்டுறாங்க. ஃப்ளைட்டெல்லாம் மேலே பறக்கிறத பார்த்த அப்பா, இவ்வளோ ஹைட்ல போகுது, நான் வரல, எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு முத பையன், நான் வரமாட்டேன்னு சொன்னாங்க. அந்த அவசரம் மறக்க முடியாது. அப்புறம் கொண்டு போய் சரி வா கப்பல்லையாவது போகலாம் சொல்லிட்டு கடலுக்கு கொண்டு போனாங்க. இவ்வளோ தண்ணி இருக்கு, நான் வரலன்னு சொல்லிட்டு அதுக்கும் போகலை. அப்புறம் அவங்க அது ரொம்ப தீவிரமா வரமாட்டேன்னு சொன்னதுனால விட்டுட்டு தான் போக வேண்டிய அவசியம். சரி நீங்க வந்து வாழ்வது சென்னையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சென்னையில அவங்க விட்டுட்டு போனாங்க. சென்னையில அப்புறமா தட்டு தடுமாறி வாழ்க்கையை செட்டில் பண்ணி PWDயில் ஒர்க் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து 8ஆம் கிளாஸ் மட்டுமே படித்திருந்தால் குறைவான சம்பளத்துல 3 பிள்ளைகளை பெற்று கஷ்டப்பட்டு வளர்க்கும் போது அந்த ஏழ்மை மட்டுமே எங்களோடு ஒட்டி பிறந்த ஒரு இன்னொரு குழந்தை என்று சொல்லலாம். அப்படி இருக்கிறது காரணத்தினால் தாய் வழி சொந்தங்கள் என்று எவரையும் நாங்கள் கண்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை, அதைவிட தொடர்புகள் கூட இல்லை. சொல்லப்போனால் கடித போக்குவரத்து என்று ஒன்று இருந்தது அல்லவா அந்த காலத்துல, இந்த காலத்துல இது இருக்கிறதா என்பது கேள்வி. அந்த கடித போக்குவரத்து 1990ஆம் ஆண்டு வரை ஓரளவு வந்து கொண்டிருந்தது. 1969ஆம் வருடம் எங்களுடைய தாத்தா மரணித்தார். அதுவரை எங்க தாத்தா வந்து அந்த காலத்துல வந்து வெள்ளி என்றுதான் இன்றும் அந்த அங்குள்ள நாணயத்தை அழைக்கிறார்கள். அந்த வெள்ளி என்கிற வார்த்தை ஆரம் ரிங்கிட் என்று அழைக்கிறார்கள், மலேசியன் ரிங்கிட் என்கிறார். வெள்ளிக்கு அங்க வந்து சரியான தமிழ் ஆக்கத்துக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறது. ஆனால் இன்றும் தமிழ் மக்கள் வழங்குவது இத்தனை வெள்ளி செலவு பண்ணுகிறோம் தான் சொல்றாங்க. அப்படி அம்மா தாத்தா வந்து ஒரு 50 வெள்ளி 100 வெள்ளி எல்லாம் அனுப்புவாங்க. அது வந்து அந்த காலத்துல பெரிய காசாகவும் எங்களுடைய பார்வையில் இருந்துச்சு. நான் எனக்கு 7 8 வயசு 9 வயசு இருக்கும் போதெல்லாம் தாத்தா இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி போயாச்சு. அந்த தாய் வழி சொந்தங்களை ஒருவரை கூட நாங்கள் நேரடியாக பார்ப்பதற்கு வாய்ப்பில்லாமல் வறுமையின் காரணமாக இங்கிருந்து அங்கு செல்வதோ அங்கிருப்பவர்கள் இங்கு வருவதற்கோ வாய்ப்பில்லாமல் விடுபட்டு போன விஷயம். முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற கருவிகள் இன்றைக்கு உள்ள தொழில்நுட்பம் வாயிலாக பலவரையும் நமக்கு உலகம் பூரா எல்லா இடத்துலையுமே நம்மளோட தமிழுக்கும் எழுத்துக்கும் கண்ணதாசனுக்கும் காதலர்களும் காதலிகளும் கிடைத்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். அந்த வகையில வந்து எந்த நண்பர் எனக்கு மலேசியால இருந்து கிடைத்தாலும் முதல்ல அவர்கிட்ட கேட்கிற கேள்வி, உங்களுக்கு இந்த ஒரே ஒரு சின்ன ஒரு கோரிக்கை இருக்கு, என்னுடைய பாட்டி வீடு பெரியம்மா வீடு இந்த அட்ரஸ் இருக்கு, எனக்கு இந்த அட்ரஸ்ல அவங்க இருக்காங்களா மட்டும் செக் பண்ணுங்க. 40 வருஷம் கேப்பு, ராசா சிலாங்கூர் அந்த மாதிரி இடங்கள்ல ஏறுங்க.
எந்த ஊரு? எந்த ஊரு? செலாங்கூர்.
ஸோ அதெல்லாம் வந்து இந்த 2 அட்ரஸ் மட்டும் வச்சிருக்கேன், அவங்க அனுப்பிச்ச லெட்டர்ஸ் கொஞ்சம் வச்சிருக்கேன். இதை தவிர எங்களுக்கு சாட்சிகளோ போட்டோஸோ எதுவுமே இல்லை. அப்போ மகேஸ்வரின்னு ஒரு லேடி என்ன பண்ணாங்க, இங்கே மக்கள் ஓசைன்னு ஒரு பத்திரிகை வருது, அந்த பத்திரிகையில வந்து அரை பக்கம் வந்து தாய் வழி சொந்தங்களை தேடுகிறவர்களுக்கு உதவி பண்றாங்க, நீங்க வந்து அதை பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட இருந்து முழு விவரம் வாங்கினாங்க. எங்க அம்மாவோட கூட பிறந்த ஒரே ஒரு தம்பி இருந்தார், அவர் பேர் சண்முகம். அவருக்கு குழந்தை பெண் குடும்பம் உருவானதுக்கு அப்புறமா அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்கள், அந்த மொத்த குடும்பமும் சேர்ந்த ஒரு கலர் போட்டோவே எங்கிட்ட இருந்துச்சு. ஸோ இந்த போட்டோவையும் போட்டு, இது எங்களுடைய குடும்பம், எங்கள் மாமா குடும்பம், அதெல்லாம் போட்டு எனக்கு கிட்ட என்னென்ன தகவல்கள் இருந்துச்சோ, நான் என்ன தேடுறேனோ எல்லாத்தையும் ஒரு அரை பக்கத்துக்குள்ளே எழுதி அங்கே போட்டிருந்தோம். இது வந்து 2017ல நடந்துச்சு, 16ல நடந்துச்சு வச்சுக்கோங்களேன். நான் துபாயில் அப்போ ஒரு 14 வருடம் வேலை செய்யும் போது இந்த வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தோம் சைடில். சரியா? வேலையை செய்யணும்னா அந்த வேலையை வச்சுக்கிறாரு. சரியா? 16 புத்தகங்கள் எழுதப்பட்டதும் அதே துபாயில் தான். இரவு 10 மணிக்கு அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்து என்னுடைய படுக்கை என்றால் அந்த இது சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த செல்லக்கிளிகளாம் பள்ளியிலே பாட்டில் வந்து குழந்தைங்களுக்கு பெட்டு போட்டிருக்கும்ல, அந்த மாதிரி பெட்டு தான். ஃபர்ஸ்ட் இதுல நம்ம செகண்ட்ல வேற ஒருத்தர் இருப்பான், தேர்ட்ல ஒருத்தர் இருப்பான். அப்படி இருந்தால் தான் சிட்டிக்குள்ள நம்ம இருக்க முடியும். இல்லைன்னா நமக்கு முழுக்க வாடகை கொடுக்க முடியாது நம்ம வாங்குற சம்பளத்துல. அப்படி வாழ்ந்த காலத்துல அரை பெட்ல வந்து ஃபுல்லாவே வந்து இது இருக்கும், நூல்கள் இருக்கும், ஏடுகள் இருக்கும், தமிழ் தேர் பத்திரிகை நடத்தினேன், எல்லாம் பண்ணேன். மீதியில தான் நான் படுப்பேன். என் குடும்பத்துல என் பிள்ளைகள் வந்து பார்த்து விட்டு கண்ணீர் சிந்தினார்கள், இது வேணாப்பா, வந்துருங்கப்பா, இப்படி வசதியெல்லாம் இருக்கணும், நீங்க எப்படி இருக்க வேண்டிய ஆள் இப்படி இருக்கீங்களா, உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் என்னுடைய வாழ்க்கையை கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு மாத்துனது. என்ன ஆச்சுன்னாக்கா, இந்த அம்மாவுடைய விஷயத்துல அந்த மகேஸ்வரின்ற லேடி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா என்னுடைய துரதிருஷ்டம், மக்கள் ஓசை பத்திரிகை நண்பன் என்கிற பத்திரிகை பார்க்குற அளவுக்கு மக்கள் அதிகமாக பார்க்க மாட்டார்களாம். இப்ப இங்க மக்கள் குரல் வருது, எவ்வளவு விஷயங்களா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அங்க தினத்தந்தி மாதிரி ஓடக்கூடியது நண்பன் பத்திரிகை அன்றும் இன்றும். அதனால வந்து அதுல எனக்கு அதிகமா எதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த பத்திரிகை நானே படித்தால் கூட இந்த உறவுக்கும் இந்த பத்திரிகை செய்திக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கு சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா வாழ்க்கை முறைகளே வேறு. இவர்களுள்ள பெயர்களை வந்து தன்னுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து இதை வந்து கொண்டு வந்து சேர்ப்பது சிரமமான பணி. ஆனால் இந்த இடம் என்ன நடந்துச்சுனாக்க, எம்ஜிஆருக்காக ஒரு புத்தகம் முதல் முதலாக அவருடைய நூற்றாண்டிலே ஒரு ரசிகனாக எழுதினேன், மனதில் இருந்த மக்கள் திலகம் என்று. அந்த புத்தகத்தை அபுதாபியில் இருக்கின்ற ஒரு மனிதர் சைலேஷ் பாபு என்று பெயர், அவர் வந்து அதை படிச்சுட்டு எனக்கு 500 புத்தகம் கொடுன்னு ஆர்டர் பண்ணார். நான் மொத்தமே அடிச்சது 300, கையில் இருக்கிறது 30, மற்றெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன். ஸோ 30 புக்கு கையில் வச்சிருக்கேன், 500 புக் கொடுன்னு சொன்னார். எதுக்குடா 500 புக் கேட்குறாருன்னு நான் சும்மா ஏதோ கிண்டல் கேட்குறாரு போலிட்டு நான் ரெஸ்பாண்ட் பண்ணல. நெக்ஸ்ட் டே காலைல ஃபோன் பண்ணி புக் ரெடியான்னு கேட்குறாரு. எனக்கு புரியல, 500 புக்குன்னா எனக்கு சும்மா இருக்கா சார், எவ்வளோ காஸ்ட் ஆகும் சார் அப்படின்னு. ஆமாம், எவ்வளோ காஸ்ட்னு சொல்லுங்க, நான் கொடுத்துறேன். நான் சொன்னேன், நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க, நான் எம்ஜிஆர் ரசிகன், அதனால எனக்கு 25% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றேன், எனக்கு லாபம் வேண்டாம், புத்தகம் மட்டும் நான் படித்தரேன், எங்கே கொடுக்கணும் என்ன பண்ணணும். அவர் சொன்ன அட்ரஸில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டேன். காசு அடுத்த 1 ஹவரில் கொடுத்துட்டாரு. அப்புறம் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், எம்ஜிஆருக்காக நடத்தப்படுகின்ற அந்த விழா அரசியல் விழாவாக இருந்தால் எனக்கு ஆர்வம் இல்லை, ரசிகர்கள் மட்டுமே நடத்தினால் அந்த மலேசியாவுக்கு நான் செல்ல விரும்புகிறேன், உங்களால் உதவ முடியுமா, அந்த நடத்துறவங்களை வச்சு அழைக்க முடியுமா, நான் வந்து இந்த புத்தகத்தை அங்கே நான் நேரடியாக வெளியிடணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னேன். அவர் டிக்கெட் விசா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டு வாங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் அக்காமடேஷன் வேணுமா, சாப்பாடு வேணுமா எல்லாம் கேட்டார். நம்ம அட்லீஸ்ட் இவ்வளோ பண்ணிங்க போதும், நான் எதாவது பார்த்துக்கிறேன்னு. எனக்கு ஒரே ஒரு ஆசை என்ன என்றால், இந்த என்னுடைய தாய் வழி சொந்தங்களை தேடுகின்ற இந்த பணி, நான் போய் இறங்கினா எந்த ஒரு ஹோட்டலில் தங்கிட்டு கண்டிப்பாக இதை தான் தேட போகிறேன் முதல்ல.
5 நாள் பயணம்னா ஒரு நாள் தான் அந்த புத்தகம் வெளியிடுனா மற்ற 4 நாள் வந்து இதுக்காக ஒதுக்கணும்னு மனசுல வச்சிருந்தேன். பத்தாவதுக்கு சென்னையிலேருந்து பிரிண்ட் பண்ணிட்டேன் பேம்ப்ளெட்டு. நம்ம இந்த குடும்பம்ல இப்போ நீங்கள்லாம் கொடுத்தீங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் போட்டு நம்ம எந்த இலக்கிய கூட்டத்துக்கு போனாலும் எத்தனை பேர் வந்தாலும் அவ்வளோ பேருக்கு இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். 2000 பிரிண்ட் பண்ணி வச்சிருந்தேன். நம்ப மாட்டீங்க. இதெல்லாம் வந்து அந்த ஒரு தாகம், அந்த உறவுகள் மேலே ஒரு இருந்த ஒரு பாசம் அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அது அம்மாவு மேலே எனக்கு எவ்வளோ பாசம் இருந்துச்சுன்னா அதனுடைய வெளிப்பாடாக கூட இருக்கலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன், அவ்வளோ பிரிண்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். நான் கிளம்புவதற்கு சற்று 13 நாட்களுக்கு முன்னதாக இதே மகேஸ்வரி தன்னுடைய நண்பரை அனுப்பிச்சு அந்த வீட்டை கண்டுபிடிச்சாச்சு, பெரியம்மாவை கண்டுபிடிச்சாச்சு. பெரியம்மாவை வந்து எங்ககிட்ட பேசிட்டாங்க, ஃபோன்லேயே பேசிட்டாங்க.
எந்த வருஷம்?
2018 பேசினாங்க ஐயா. 2018 மார்ச் 9ஆம் தேதி நான் பேசுகிறேன். மார்ச் 22 நான் அந்த மலேசியாவுக்கு போகிறேன்.
சிலாங்கூர்லேயே இருக்காங்க.
சிலாங்கூரில் இருக்காங்க, சரிங்களா? அப்போ போகிற பட்சத்தில் என்ன ஆச்சுனாக்க, நான் முதல்ல சொல்லிட்டேன், அம்மா இறந்து போனதெல்லாம் சொன்னோன்னே அவங்க கண்ணீர் வடிக்க, அங்கே உள்ள இழப்புகளை சொல்ல நான் கண்ணீர் வடிக்க, ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட அந்த உறவுகள் மட்டுமே பரிமாறப்பட்ட ஒரு விஷயம் நடந்தது. இது வந்து 2018. நான் இந்த மகேஸ்வரிட்ட சொன்னது என்னன்னா, நீ இந்த அட்ரஸை கரெக்டாக கண்டுபிடிச்சு கொடுத்தா என் மனசுல என்ன தோணுதுன்னா, என்னுடைய உறவுகளே வந்து என்ன ஏர்போர்ட்ல பிக்கப் பண்ணுவாங்க. எந்த உறவு எந்த திசையில இருக்குன்னு கூட தெரியாது. நான் சொல்ற உறுதியான வார்த்தை, நீங்கள் சரியாக செய்தால் எனக்கு மனசுல படுது, அவங்களே வந்து கூப்பிடுவாங்கன்னு. அதே போல அவர்களே வந்து தான் அழைத்தார்கள். அவர்கள் வந்து அழைத்தது மட்டுமல்ல, அதன் மூலமாக உறவுகள் புதுப்பிக்கப்பட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அதை ஷார்ட் பண்ணி சொல்றேன். அந்த உறவுகள் புதுப்பிக்கப்பட்ட பிறகு அவர்களிலிருந்து ஒரு 3 பேர் வந்து என்னுடைய இரண்டாவது மகன் திருமணத்தில் நேரடியாக கலந்துக்கிட்டாங்க. நேரடியாக இங்கே கலந்துக்கிட்டாங்க. நம்ம அந்த இதில் பூந்தமல்லி ஃபங்க்ஷனுக்குலாம் வந்தாங்க, பாம் குரூப் வந்தாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் ஃபுல்லாக இருந்து காலை கல்யாணம் ஃபுல்லாக ஒரு வாரம் கூட இருந்துட்டு எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. அப்படி அவர்கள் செய்த காரணத்தினால் அவருடைய மகள் திருமணம் போன 2ஆம் தேதி நடந்துச்சு. இந்த திருமணம் தான் என்னுடைய பயணத்திற்கு அடிப்படையான ஒரே ஒரு விஷயம்.
மகிழ்ச்சி.
ஆனால் நான் ஒரு ஜில்லா கில்லாடி மாதிரி, என்ன இதுதான் இந்த வார்த்தையை சொல்றது சரியா பொருத்துது, அதுக்காக சொல்றேன். என்னுடைய நோக்கம் வந்து இந்த கல்யாணத்துக்கு போக வசதி கிடையாது. நமக்கு வந்து இப்போ ப்ரைவேட்டாக பென்ஷன்லாம் கிடையாத ஒரு மனித நிலையில் இருக்கிறதுனால ஃபாரின்லாம் டக்குலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால ஆனாலும் இது போகாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க நமக்கு வந்திருக்காங்க போயிருக்காங்க போது அதுக்கு கண்டிப்பாக ஒரு ரெசிப்ரிகேட் பண்ணணுங்கிறதுக்காக சரி போகலாம், நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். 2 நாள் முன்னாடியும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வாரமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு 10-12 நாட்கள் என்னுடைய பயணத்தை திட்டமிட்டு விட்டேன். திட்டமிட்டது மட்டும்தான் எனக்கு தெரியும் என்ன நடக்க போகிறது, எங்கே தங்க போகிறேன், என்ன நிலைமை, அங்கே எனக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் யார் பண்ணுவா, அகாமடேஷன் யார் கொடுப்பா, சாப்பாடு யார் கொடுப்பா, எதுவுமே தெரியாது. நான் ஒரு 20,000 ரூபாய் நம்மளுடைய இந்தியன் கரன்சியை கன்வெர்ட் பண்ணி கொஞ்சம் கையில் காசு எடுத்துட்டு போனேன். இதுதான் உண்மை. ஸோ இந்த வகையில் சென்று முதல்ல ஃப்ளைட்டில் ஏறதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்த ஒரே ஒரு உறுதியான விஷயம், 8ஆம் தேதி ஜொஹர்ல நன்னெறி மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க. அந்த விழா நன்னெறி விழா, அந்த நன்னெறி விழாவில் மட்டும் எனக்கு பேசுவதற்கு 1 மணி நேரம் வாய்ப்பு என்பது மட்டுமே உறுதி செய்யப்பட்டிருந்தது. எனக்கு வந்து 2018லேருந்து மலேசியாவோட தொடர்பு இருப்பதால் ஒரு 35 கான்டாக்ட் என்கிட்ட வச்சிருக்கேன் நம்பர்ஸ். அவ்வளோ பேருக்கு நான் செய்தியை போட்டேன் வாட்ஸ்அப்பில், இந்த தேதிகள் வருகிறேன், இந்த தேதி வருகிறேன், இந்த ஒரு நாள் திருமணத்திற்காக வருகிறேன், மற்ற நாட்களில் ஏதாவது இந்த நண்பர்கள் வட்டத்தில் ஒரு சந்திப்பு நிகழ்ந்தால் அங்கே நாம் உரையாற்ற முடியும். இது போன்ற பல பழைய பாடல்களை பற்றியும், எம்ஜிஆரை பற்றியும், சிவாஜியை பற்றியும், கண்ணதாசனை பற்றியும், வாலியை பற்றியும் பேச முடியும் என்று என்னுடைய தளங்களை எல்லாம் அவர்களுக்கு பொதுவாக தெரிவித்திருந்தேன். ஆனால் ஒரு சிலர் வந்து ஆர்வமாக நீங்கள் வந்து சேருங்கள், இதை பண்ணிவிடலாம் அதை பண்ணிவிடலாம் சொன்ன வழக்கமான விஷயங்கள் நடந்ததை தவிர உண்மையில் இன்று நினைத்து பார்த்தால் அதில் 98% எதுவுமே நடைமுறைக்கு வரவில்லை. அப்படிப்பட்ட இடத்துல ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்ந்துருக்கேன். இண்டிகோ ஃப்ளைட்டில் இங்கேருந்து கோலாலம்பூர் போகிறேன். காலையில் 4:45க்கு போய் ஃப்ளைட் இறங்குது. என்னுடைய உறவினர் வந்து அன்னைக்கு காலையில் வீட்டில் நலுங்கு இருந்ததுனால அவங்க வர முடியலன்னு தெரிவிச்சிருந்தாங்க. நான் என்னுடைய நண்பரை வர வச்சிருந்தோம். இந்த நண்பர் வந்து ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்போ பாருங்க, நமக்கு ஸ்ரீபெரும்புதூர் தாண்டி ஏர்போர்ட் வரப்போகுது. இப்போ இந்தியா மெட்ராஸில் இருக்க நம்மெல்லாம் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் மேக்ஸிமம் 1 மணி நேரத்தில் போயிடும். டிராஃபிக்காக இருந்தால் 1 மணி நேரம், இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவரில் போகலாம். எங்கேயுமே அண்ணா நகரில் இருக்கவங்க கூட அப்படி வரலாம். ஆனால் ஸ்ரீபெரும்புதூர்னு வச்சுங்க, நமக்கான நேரம் அதிகம். அப்போ டிராஃபிக் அதிகமானால் இன்னும் ப்ராப்ளம். இதே ப்ராப்ளம் கோலாலம்பூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து கோலாலம்பூர் வந்து சேர்வதற்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். அதை தவிர இவருடைய வீடு வந்து கிளாங்கில் இருந்துச்சு. நான் தங்கியிருந்த நண்பருடைய வீடு. அந்த கிளாங்குக்கு வந்து மறுபடியும் இன்னொரு 1.5 மணி நேரம். அப்போ 3 மணி நேரம் முன்னாடி கிளம்புனாதான் ஏர்போர்ட்டை வந்து சேர முடியும்னு சொன்னாக்க, அப்போ எனக்கு 4:45க்கு அவங்க ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்ண வேண்டிய ஆளுங்களுக்கு அவங்க எத்தனை மணிக்கு கிளம்பியிருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. அப்போ அந்த நட்புக்கு நம்ம வந்து நாம எவ்வளவு தூரம் ரெசிப்ரோகேட் பண்ணணும்னு தெரியல. ஸோ கண்டிப்பா அது ஒரு பக்கம். என்ன ஆச்சுன்னா, நான் போய் ஃப்ளைட்ல ஏறி உட்காந்துட்டு யோசிக்கிறேன், 8ஆம் தேதி தவிர ஒன்றும் இல்லை, 2ஆம் தேதி கல்யாணம் வந்து மற்ற நாள் என்னடா பண்ண போறோம், யாரை பார்க்க போறோம்? டத்தோசரோட ஏற்கனவே பழக்கம் இருக்கு, ஆனால் அவங்களெல்லாம் பிஸியான ஆட்கள், அவ்வளோ ஈஸியாலும் பிடிக்கவும் முடியாது இங்கே உள்ள அரசியல்வாதிகள் மாதிரி. ஸோ அதனால வந்து என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், யாரை பார்க்கலாம், எல்லா நண்பர்கள் இருக்காங்க, ஆனால் புதிய நண்பர்கள் யாராவது கிடைப்பாங்களா, நம்ம ஏதாவது செய்ய முடியுமா, இவ்வளவும் செய்தேன். ஒற்றை வரியில் சொல்கிறேன், நான் போகும்போது ஜீரோவாகவும் வரும்போது ஹீரோவாகவும் திரும்பினேன் என்பது மட்டும் சத்தியம். என்னவென்றால் நடந்தது அதான் ஒரு வரி போட்டிருந்தேன், நான் கட்டுரை எழுதியிருக்கேன், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை எடுத்துக்கொள்ளுங்க, தமிழனுக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அவர் அந்த குழுமத்திலே போட்டுருவார்னு நினைக்கிறேன் அந்த ஆர்டிக்கல். அதாவது மொத்த பயணத்தையும் நான் இங்கே பேசுறது வந்து இந்த நேரத்துக்குள்ள எவ்வளோ செய்ய முடியுமோ, ஏறியது முதல் மீண்டும் திரும்பியது வரைக்கும் உண்டான எல்லா விஷயங்களும், யாரை சந்தித்தேன், என்ன நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் நடந்தது என்பது முதற்கொண்டு முழுக்க முழுக்க உரையாற்றியதை மட்டும் நாங்கள் எழுத்து வடிவில் கொடுக்கல, மற்றபடியா எல்லா விஷயத்தையும் கொடுத்துருக்கேன். அப்படி என்றால் கிட்டத்தட்ட 7 இடங்களில் இலக்கிய கூட்டங்கள், 7 இடங்களில் இலக்கிய கூட்டங்கள், 3 பிரமுகர்களை சந்தித்தது. அது தவிர இன்னும் ஒரு அது பண்பலை வானொலியில வந்து ஒரு பதிவு, அப்புறம் மக்கள் ஓசையில வந்து ஒரு நேர்காணல், இது எல்லாம் நடந்து அவங்க வந்து அதை பதிப்பிச்சு அது அடுத்த நாளே போட்டாங்க. 3ஆம் தேதி சந்திக்கிறோம், 5ஆம் தேதி காலையில பேப்பர்ல வந்தாச்சு. ஸோ அந்த அளவுக்கு இது எல்லாமே சாத்தியமானது. நீங்க எவ்வளவு பிளான் பண்ணி போனாலும் இதெல்லாம் நடக்குமா என்பது பெரிய கேள்விக்குறி. நான் சென்று அந்த ஏர்போர்ட்ல இறங்கினோடனே என்னுடைய நண்பர் வந்திருந்தாங்க, கோபால்னு பேரு, அவங்களுடைய ஒய்ஃப் திருமதி புவனேஷ். அந்த 2 பேரும் எனக்கு வந்து ஏற்கனவே அறிமுகமானவங்க. எங்க வீட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க, அவங்க வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த முறை நான் வரும்போது என்றால் ஒரு நாள் எங்க வீட்டில் தங்கணும்னு தான் அவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு முதல் நாளே கொஞ்சம் தகராறா இருக்கு, நீங்க முதல் நாள் எனக்கு உங்களுக்கு தேதி கொடுத்துட்றேன். ஆமா, இது கோபால், இது கோபால் ஒய்ஃப் புவனேஷ், இது புவனேஷுடைய அம்மா. ஸோ அவங்கள வந்து அன்று மாலை போய் சந்திச்சோம். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு விஷயங்கள். இப்போ வந்து இது வந்து எப்படின்னு சொன்னாக்க, கார்ல ஏறி உட்கார்ந்து நான் என்னை பற்றி சொல்கிறேன். கண்ணதாசனுக்காக 34 ஆண்டுகளாக இலக்கிய அமைப்பை நடத்தி கொண்டிருக்கேன். சிலையை நம்ம தான் வச்சிருக்கோம், அறக்கட்டளை உருவாக்கியிருக்கோம், ஆண்டுதோறும் விழாக்கள் நடத்தியிருக்கோம், விருது கொடுத்துட்டு இருக்கோம், 17 நூல்கள் எழுதியிருக்கோம்ன்ற பல விஷயங்களை நம்மளை பற்றி ஒரு அறிமுகம் தருவதற்காக சுருக்கமாக தான் சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்புறம் வந்து ஒரு சில பாடல்களை பற்றி பேசணும். இந்த பாட்டு உங்களுக்கு இந்த பாட்டை பற்றி ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டார். அப்புறம் அந்த செய்திகள் சொன்னேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு 3 hours journey இல்லையா, அதில் 3 ஹவர்ஸ்ல வந்து நான் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு கிட்டத்தட்ட பேசியிருக்கேன், 1.5 மணி நேரம் பேசியிருக்கேன், என்னை பற்றி சொல்லி முடிச்சிட்டேன். அப்போ வந்து அவர் என்ன செஞ்சாரு, உடனே அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இப்படிப்பட்டவர் வந்திருக்காரு, எனக்கு நண்பர், எங்க வீட்டில் தங்க போறாரு, நம்ம இந்த மாதிரி ஒரு கூட்டம் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்று விஷயங்களா இது வந்து முதல் எப்படி வைங்க, இவர் வந்து ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்றாரு. இவர் பேர் டத்தோ எம் கோபாலகிருஷ்ணன். இவர் அரசியல்ல இருந்தாராம். 3 வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு விடுப்பு விடுத்துட்டு இப்ப சொந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, அட்லாண்டிக் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்னு. ஸோ இவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. என்னன்னு சொன்னாங்க, இந்த மாதிரி காவிரி மைந்தன் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தமிழ்நாட்டில் ஒரு பேச்சாளர், ஒரு படைப்பாளர், அவருக்கு வந்து நம்ம உங்களை சந்திக்கணுங்கிறாங்க. இதுதான் சொன்னது, சந்திக்கிறதா சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்லலை. அவர் என்ன பண்ணாரு, உடனடியாக welcome to மலேசியான்னு போட்டு என்னுடைய பேரையும் போட்டு அவருடைய பேரையும் போட்டு இந்த மாதிரி ஒரு பேனர் அடிச்சு இ பேனர்னு சொல்றாங்க அந்த ஊர்ல இருந்து. இதை பேர் நம்ம ஃபிளையர்னு இங்க சொல்றோம், அந்த ஊர்ல இது இ பேனர் சொல்றாங்க. இந்த இ பேனர் போட்டுட்டு அனுப்பிச்சு விட்டாரு. ஸோ welcome to மலேசியான்னு ஒரு அமைப்பு ரீதியாக உலக தமிழ் பண்பாட்டு மன்றம்னு ஒன்று வச்சிருக்காரு. ஸோ அவங்க கூப்பிட்டு சொன்னதே அதுவே பெரிய விஷயமா தான் எனக்கு இருந்துச்சு. அடுத்த நாள் மதியம் 3 மணிக்கு சந்திப்பதாக சொன்னார்கள். 3 மணிக்கு நாங்கள் போறோம். போன உடனேயே அவருடைய எம்டி ரூம்ல போய் மீட் பண்ணோம். கட்டி பிடிச்சி ஆற தழுவி ஒரு மரம் கொடுத்தாரு, வரவேற்பு கொடுத்தாரு. கொஞ்ச நேரம் அந்த கான்ஃபரன்ஸ் ரூம்ல உட்காருங்களேன், இந்த வந்துடுறேன் அப்படின்னாரு. நான் நினைச்சேன், பொதுவாக அந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னாக்கா கொஞ்சம் உட்காருங்க, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாணியில இருக்கும்னு நினைச்சேன். ஆனால் அது அப்படி இல்லை. உள்ள போய் பார்க்குறேன், 25 பேர் உட்கார்ந்துருக்காங்க. உலக தமிழ் பண்பாட்டு மன்றத்துல வந்து எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்புறம் 5 நிமிஷத்துல வந்தாரு. ஏற்கனவே ஸ்நாக்ஸு காஃபி எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மக்கள்லாம் சேர்ந்து நான் வந்து அது திட்டமிடாத ஒரு விஷயம், அவரை சந்திக்க மட்டும் தான் போனது. அங்கே வந்து அவர் ஏற்கனவே ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணிட்டு இப்போ நீங்கள் பேசுங்க அப்படின்ட்டாரு. அப்படின்னு உடனே நான் என்ன சொன்னேன், இங்கே வந்திருக்கவங்க ஆளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் உண்ட பிடிச்ச கண்ணதாசன் பாடல்களை நீங்கள் ஒரு வரியோ இல்லை அந்த பாடலை பற்றி உங்களுக்கு செய்தியோ நீங்கள் பகிர்ந்துக்கலாம், அதை ஒட்டி நான் அதை கொஞ்சம் விவரித்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொடுத்தேன். அப்படி ஒரு 2.5 மணி நேரம் போச்சுங்க ஐயா. ஸோ இந்த மொத்த கூட்டமும் வந்து அவ்வளோ தூரம் மூழ்கி இருந்தார்கள். இது முதல் முதலாக நான் மலேசியாவில் செய்த முதல் இலக்கிய கூட்டம் என்று சொல்லலாம். இது.